சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருப்பாணாழ்வார் அருளிய அமலனாதி பிரானுடைய நிறைவு பாசுரம், 10வது பாசுரம், அற்புதமான பாசுரம், கொண்டல் வண்ணனைன்னு தொடங்கக்கூடிய பாசுரத்தை நாம் அனுபவிக்க உள்ளோம். ஆனா கடந்த எபிசோட் பூர்த்தி பண்ணும்போது ஒரு பெரிய டீசர் மாதிரி ஒரு பெரிய ஒரு கேள்வியோடு பூர்த்தி பண்ணோம். என்னன்னா, இது வரைக்கும் 9 பாட்டுல திருப்பாணாழ்வார் இன்னும் பெருமாளையே சேவிக்கலைன்னு சொல்லிட்டோம். அப்ப இது வரைக்கும் பெருமாளை சேவிக்கலைன்னா எப்படி பாடியிருப்பார் அப்படின்னா, பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்றார். நாம இவ்வளவு நேரம் எப்படி அப்படியே நாம் இப்போது மானசீகமாக ஸ்ரீரங்கத்திலே இருக்கிறோம். கருவறை ரங்கநாதன் பள்ளி கொண்டிருக்கிறார், பெரிய பெருமாள் அவருக்கு எதிரே திருமண தூண்களுக்கு மத்தியிலே மானசீகமாக நின்று கொண்டிருக்கிறோம்னு மனக்கண்ணில் நாம் எப்படி கண்டு வருகிறோமோ, இது போல இவ்வளவு நேரம் திருப்பாணாழ்வாருக்கு முதல் 9 பாசுரங்கள் ஞான கண்ணுக்கு பெருமாள் காட்சியளித்தாராம். ஏன்னா இந்த லோகசாரங்க முனிவர் எப்ப திருப்பாணாழ்வாரை தன் தோளில் எழுந்தருள பண்ணி ஸ்ரீரங்கம் பெரிய கோவில் நோக்கி அழைத்து வருகிறாரோ, உள்ளிருக்கும் பெருமாளுக்கு இருப்பு கொள்ளலையாம். அந்த நொடியே திருப்பாணாழ்வாருடைய ஞான கண்ணில் காட்சி தந்து விட்டாராம். ஏன்னா பெருமாளை சேவிக்கணும்னு திருப்பாணாழ்வாருக்கு எவ்வளவு துடிப்போ, அதை விட திருப்பாணாழ்வாரை காண வேண்டும், அவருக்கு காட்சி தர வேண்டும்னு பெருமாளுக்கு துடிப்பு. அதனால பெருமாள் என்ன பண்ணிட்டார், பெருமாளுக்கு யார் எங்கேருந்து வந்தாலும் அவருக்கு சுவரை தாண்டி கூட தெரியும், நமக்கு தெரியாது இல்லையா? அதனால திருப்பாணாழ்வாருடைய ஞான கண்ணுக்கு காவிரி கரையிலேருந்து தோல்ல ஏழை பண்றார் பாருங்க, அப்போதே பெருமாள் காட்சி தந்து விட்டாராம். அதனால இவர் காவேரி கரையிலேருந்து வரும்போதே அப்படியே திருவடியை சேவிக்கிறார். திருக்கமல பாதம் வந்து தேடி வந்து என் கண்ணினுள்ளன ஒக்கின்றதே, அரை சிவந்த ஆடையின் மேல் சென்றதாம் என சிந்தனையே, இப்படியே இவர் பாடிக்கொண்டே வந்தாராம். அப்படியே நீலமேனியையும் அனுபவிச்சு நீலமேனி ஐயோ நிறை கொண்டதன் நெஞ்சினையேன்னு சொல்லும் போதுதான் லோகசாரங்க முனிவர் இன்றைக்கு நாம ஸ்ரீரங்கத்துல சந்தனு மண்டபம் அல்லது சந்தன மண்டபம் என்றே குறிப்பிடுகிறார்கள். அதற்கு எதிரே வந்தால் பெரிய பெருமாளுடைய கர்ப்ப கிரகம் இருக்கிறது. உள்ளே பார்த்தால் ஆதிசேஷ படுக்கையில ரங்கநாதன் பெரிய பெருமாள் பள்ளி கொண்டிருக்கிறார். அந்த பெரிய பெருமாளுடைய கருவறை நோக்கி இப்பதான் அழைச்சுன்னு வர்றார். இவ்வளவு நேரம் ஞான கண்ணில் எந்த பெருமாளை சேவிச்சாரோ இந்த 10ஆம் பாட்டுலதான் நேரே கண்ணெதிரே நேரே ஊனக்கண்ணால் அந்த ரங்கநாதனை சேவிக்கிறார்.
அப்ப என்ன தாத்பரியம்னா, நாமும் மானசீகமாக 9 பாட்டுல பெருமாளை அனுபவிச்சோம் இல்லையா, அதுக்கு பலன் என்னன்னா 10ஆம் பாட்டுல நேரிலேயே ரங்கநாதனை சேவிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். இதுல இன்னொரு ஆச்சரியம் பாருங்க, முதல் பாட்டுல வைகுண்டநாதனாக ரங்கநாதனை கண்டார், ரெண்டாவது பாட்டுல உலகளந்த பெருமாள், மூணாவது பாட்டுல திருவேங்கடமுடையான், நாலாவது பாட்டுல ராமபிரான், அஞ்சாவது பாட்டுல லக்ஷ்மியின் கணவன், ஆறாம் பாட்டுல ஆலிலை கண்ணன், ஏழாம் பாட்டுல சங்கு சக்கரம் தரித்தவன், எட்டாம் பாட்டுல நரசிம்மன், ஒன்பதாம் பாட்டுல மீண்டும் ஆலிலை கண்ணன், இப்படியே பார்த்துன்னு வந்தாரா. அதனால இவர் ஞானக்கண்ணால் பார்த்த வரைக்கும் இப்படியெல்லாம் பெருமாளை சேவிச்சுன்னு வந்திருக்கார். இப்போ ஊனக்கண்ணால நேரே பிரத்யக்ஷமா ரங்கநாதனை சேவிச்சா இவர் வைகுண்டநாதனா இருப்பாரோ, இல்ல திருவேங்கடமுடையானா இருப்பாரா, அல்லது வாமனனா ராமனா ஆலிலை கண்ணனா யாருன்னு பார்த்தா இந்த வெண்ண திருடின விஷமக்கார கண்ணனா சேவை சாதிக்கிறாராம். அப்போ மனசுக்குள்ள இவர் ராமனோ உலகளந்தவனோ வைகுண்டநாதனோ ஏதேதோ நினைச்சுன்னு வந்தா இவர் விஷமக்கார குட்டி கண்ணனா வெண்ணையெல்லாம் திருடிட்டு இங்க வந்து படுத்துன்னு இருக்காராம். ஓ, வெண்ண திருடின கிருஷ்ணன் தானா நீ என்று இப்போ நேரே பெருமாளை சேவித்து 10வது பாசுரத்தை பாடி நிறைவு செய்கிறார் திருப்பாணாழ்வார். அப்போ 9 பாசுரங்கள் ஞான சாட்சாத்காரம், 10வது பாசுரம் பிரத்யக்ஷமான சாட்சாத்காரம், நேரே கண்ணெதிரே அர்ச்சாவதாரமாக பள்ளி கொண்டிருக்கக்கூடிய பெரிய பெருமாள் ரங்கநாதரை சேவித்து அவனை குட்டி கிருஷ்ணன் விஷமக்கார கண்ணன் வெண்ணை திருடிய கண்ணனாக அனுபவித்து நிறைவான பாசுரத்தை பாடுகிறார். நாமும் அவரோடு சேர்ந்து அப்படியே பெரிய பெருமாளை சேவித்துக் கொண்டு நம் கண்ணெதிரிலும் பெருமாள் சேவை சாதிக்கிறார்னு தான் அர்த்தம். இந்த 9 பாட்டை சொல்லிட்டா 10ஆம் பாட்டுல பெருமாள் நம்மளை தேடி வந்துருவாராம். வாருங்கள், நிறைவான பாசுரம். கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணை உண்ட வாயன் என் உள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அணி அரங்கன் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே. ஸ்ரீரங்கத்துல இப்போ பெரிய பெருமாளை நேர சேவிக்கிறார். அவர் எப்படி இருக்காராம்? கொண்டல் வண்ணனை, கொண்டல் அப்படின்னா கார் மேகம்னு அர்த்தம். கொண்டல் வண்ணனை, கருப்பான மேகம் போல் வண்ணம் படைத்தவன். ஏன்னா ஒரு கால மேகம் கார் மேகம் எப்படி மழை பொழியுமோ அது போல இவ்வளவு நேரம் திருப்பாண ஆழ்வாருக்கும் அவருடைய அடியார்களான நமக்கும் அந்த கார் மேகம் போல எவ்வளவு கருணை மழை பொழிஞ்சிருக்கார். கொண்டல் வண்ணனை, அந்த கார் மேகம் போன்ற வண்ணம் படைத்தவர். அது மட்டும் இல்லையா, பெரியவாச்சான் பிள்ளை இன்னொரு வியாக்கியானம் பண்றார். பன்னீர் செம்பு போலே உள்ளே உள்ளவை அனைத்தும் வெளியே தெரிய. அதாவது இந்த பன்னீர் செம்புனா டிரான்ஸ்பரண்ட் வெசல். ஏன் ஒரு கிளாஸ் டம்ளர்னு வச்சுக்கோங்களேன். கிளாஸ் டம்ளர்ல எப்படி உள்ள இருக்கிறதெல்லாம் வெளியில தெரியுமோ, மேகம்ங்கிறது கூட கிட்டத்தட்ட டிரான்ஸ்பரண்ட் ஆர் டிரான்ஸ்லூசன்ட்டுங்கிறா. அப்போ பெருமாள் கொண்டல் வண்ணன்னா என்ன அர்த்தம்னா, அவருடைய திருமேனிக்குள்ளே இருக்கக்கூடிய திவ்யாத்ம ஸ்வரூபம்ங்கிறது அந்த மேகம் போன்ற திருமேனியில வெளியிலேயே தெரியறதான். நம்ம உடம்பு என்ன பண்ணும், உள்ளே ஜீவாத்மா இருக்கு இல்லையா, உள்ளிருக்கும் ஜீவாத்ம ஸ்வரூபத்தை நம்ம உடம்புங்கிறது மறைச்சிடும்.
ஆனா பெருமாளுடைய திருமேனி எப்படி இருக்கான்? ஒரு கிளாஸ் வெசல் மாதிரி இருக்கான். அதான் கொண்டல் வண்ணனை, அந்த மேகம் போல டிரான்ஸ்பரண்டா கிளாஸ் வெசலா இருக்கு. பன்னீர் செம்பு போலே உள்ளே உள்ளவை அனைத்தும் வெளியே தெரியும்படி அந்த பெருமாளுக்குள்ள பரமாத்ம ஸ்வரூபம், திவ்யாத்ம ஸ்வரூபம்னு சொல்லுவா. நமக்கு நுண்ணிய ஜீவாத்ம ஸ்வரூபம் உள்ள இருக்கும், ஆனா அது வெளில தெரியாது. பெருமாளுக்கு பரமாத்ம ஸ்வரூபம் உள்ள இருக்கு, அது திருமேனிக்குள்ளே அப்படியே டிரான்ஸ்பரண்டாக நமக்கு தெரிகிறது. அதனாலதான் கொண்டல் வண்ணனை, அப்படிப்பட்ட கார்மேகம் போல் வண்ணம் கொண்டவனை கோவலனாய். கோவலன்கிறது கோபாலன்கிற சம்ஸ்கிருத வார்த்தைக்கு தமிழாக்கம். கோனா பசு, பாலன் அப்படின்னா அதை பரிபாலிப்பவர், மேய்ப்பவன் அர்த்தம். கோபாலன்னா பசுக்களை மேய்ப்பவன். அந்த கோபாலன் தமிழிலே கோவலன் என்று ஆகியிருக்கிறது. இந்த ரங்கநாதன் தான் கொண்டல் வண்ணனை, இந்த கார்மேக நிறம் கொண்ட பெருமாள் தான் கோவலனாய், முன்பு கோபாலனா மாடு மேய்க்கிற கிருஷ்ணனாக அவதாரம் பண்ணியிருக்கார். திருப்பாணாழ்வார் சொல்றாரா, நான் வரத்துக்கு முன்னாடி மனக்கண்ணில் இந்த பெருமாளை சேவிக்கும் போது இவர் ராமனா இருப்பாரோ, நரசிம்மனா இருப்பாரோ, உலகளந்த பெருமாளா இருப்பாரோ, வைகுண்டநாதனா இருப்பாரோன்னு எதிர்பார்த்து வந்தா, இவர் நாம் இட்ட வழக்காக நம்மோடு ஓடியாடி விளையாடக்கூடிய கோவலன், நம்ம மாடு மேய்க்கிற கிருஷ்ணனாக நமக்கு காட்சி தருகிறாரே. ஆகா, என்ன ஆச்சரியம்! கோவலனாய் வெண்ணெய் உண்டவாயன். அதுவும் என்ன பண்ணார்னா, வெண்ணையை திருடி திருடி உண்ட, அதையெல்லாம் திருடி திருடி சாப்பிட்ட வாயன், அந்த வாயை கொண்டவர். அப்படி திருடி திருடி வெண்ணெய் சாப்பிட்ட கோபாலன் மாடு மேய்க்கிறவனாக இங்கே காட்சி தருகிறான். ஏன்னா பெருமாளுக்கு என்ன ஒரு எண்ணம் அப்படின்னா, நம்ம சக்கரவர்த்தி திருமகன் ராமனாக அவதாரம் பண்ணா வெண்ணையை திருட அவளே விடமாட்டா. ஏன்னா அவரே அரண்மனையில பெரிய ராஜா, வேணுங்கிற வெண்ணைய தசரதனும் கௌசல்யாவும் கொண்டு வந்து கொடுத்துருவா. அது மட்டும் இல்ல, ராமபிரானாக இளவரசனாக இருந்தால் இந்த உரலோட கட்டி போட்டெல்லாம் அடிக்க மாட்டா. அதனால இவர் என்ன பண்ணாராம், நிறைய திருடணும், கட்டி போட்டு எல்லாரும் நம்மளை அடிக்கணும், இதுக்கெல்லாம் என்ன வழின்னு பார்த்தாராம். கோவலனாய் மாடு மேய்க்கிறவனாக நாம போய் அவதாரம் பண்ணாதான் வெண்ணெய் திருடுறதுக்கும் வசதியா இருக்கும், திருடி மாட்டின்ட்டு அடி வாங்கறதுக்கும் வசதியா இருக்கும்னு சொல்லி கோவலனாய் அவதரித்து வெண்ணெய் உண்ட வாயன், வெண்ணையை திருடி உண்ட திருவாயை கொண்டவர். இத ஆச்சாரியர்கள் ரசித்து வியாக்கியானம் பண்றா. இது கிருஷ்ணன் என்ன பண்ணானா, வெண்ணையை திருடி சாப்பிட்டுட்டான் ஆயர்பாடியில. யசோதை பெரம்பெடுத்துன்னு துரத்தினாளாம், உன்னை அடிக்க போறேன்னு. அதனால கிருஷ்ணன் என்ன பண்ணானா, யசோதைட்டேந்து தப்பிச்சு ஓடுறானா, அம்மா அடிச்சுட போறாளேன்னு. எங்கேயாவது இருட்டா இடம் இருந்தா உள்ள வந்து ஒளிஞ்சுக்கலான்னு பார்த்தான். ஸ்ரீரங்கத்துல கர்ப்ப கிரகம் நன்னா இருட்டா இருந்தது, அங்க படுத்துண்டா யாருக்கும் தெரியாது. அதனால என்ன பண்ணிட்டாராம், ஸ்ரீரங்கம் கர்ப்ப கிரகத்துல வந்து யாருக்கும் தெரியாம ரங்கநாதனை படுத்துட்டாராம். அப்போ ஆயர்பாடியில வெண்ணையெல்லாம் திருடிட்டு ஒளியறதுக்கு எங்க இடம் கிடைக்கும்னு பார்த்து ஸ்ரீரங்கம் கருவறை இருட்டா இருந்ததுனால அந்த ஆதிசேஷன் படுக்கை மீது வந்து படுத்துனுட்டார். அதனால வெண்ணெய் உண்டவாயன், இந்த வெண்ணையை திருடி சாப்பிட்ட கிருஷ்ணன் தான் ஒளிஞ்சுக்கிறதுக்காக ஸ்ரீரங்கம் கர்ப்ப கிரகத்துக்குள்ள ரங்கநாதன் வடிவில் ஒளிந்து கொண்டிருக்கிறான். அதனாலதான் பராசர பட்டர் சாதிப்பாராம், எப்ப ஸ்ரீரங்கநாதனுடைய பெரிய பெருமாளுடைய திருவாய்க்கு அருகில் போனாலும் அந்த வெண்ணெய் வாசனை இப்பவும் வருமா.
அந்த பட்டர் வாசனை வரும்னு பராசர பட்டரே சாதிச்சிருக்கார். பட்டருங்கிற வெண்ண வாசனை இன்னைக்கும் ஸ்ரீரங்கநாதனுடைய அந்த திருவாய்க்கு அருகிலே அது அர்ச்சக சுவாமிகள் நன்னாவே அனுபவிச்சிருப்பா. அது கிட்டக்க போய் பார்த்தா அந்த வெண்ண வாசனை வரும். ஏன்னா கொண்டல் வண்ணனை கார்மேகம் போல் வண்ணம் படைத்தவனை கோவலனாய் இப்படி மாடு மேய்க்கும் கிருஷ்ணனா அவதாரம் பண்ணி வெண்ணெய் உண்ட வாயன், இந்த வெண்ணெயெல்லாம் திருடி சாப்பிட்டுட்டு தான் யசோதை கிட்டேருந்து ஒளிஞ்சுக்கிறதுக்காக இங்க உள்ள வந்து படுத்துன்னு இருக்கான். படுத்துட்டு என்ன பண்ணான்னா என் உள்ளம் கவர்ந்தானை, என்னுடைய உள்ளத்தை கவர்ந்தானைனா மொத்தமா கவர்ந்து திருடின்னு போயிட்டானாம். அங்க ஆயர்பாடியில எப்படி பானைக்குள்ளேந்து வெண்ணையை திருடின்னு போனானோ இங்க என்ன பண்ணிட்டான்னா என் உடலுக்குள் இருந்து உள்ளத்தை திருடி சென்று விட்டான். அப்போ அங்கே கோவலன் பானையிலேந்து வெண்ணையை எடுத்தான், இங்கே கொண்டல் வண்ணன் என் உடம்புக்குள்ளேந்து உள்ளத்தை எடுத்துட்டான். அப்ப அந்த கிருஷ்ணன் தான் ரங்கநாதன், பானை தான் உடம்பு, வெண்ணெய் தான் உள்ளம். அப்போ பானைக்குள்ளேந்து வெண்ணெயை எடுப்பது போல என் உடலுக்குள் இருக்கும் உள்ளத்தை இவன் கவர்ந்து சென்று விட்டான். அப்போ திருடன்கிறத இங்கேயும் ப்ரூவ் பண்ணிட்டான். அந்த வெண்ணெய் திருடன் தான் இவங்கிறதுக்கு என்ன அடையாளம்னா ஸ்ரீரங்கத்துல படுத்துண்டு நம்ம உள்ளங்களாகிய வெண்ணெயெல்லாம் திருடிண்டே இருக்கான் இல்லையா? அப்ப அதை வச்சே புரிஞ்சுடலாம் நமக்கு வெண்ணெய் வாசனை கிட்டக்க போறதா வரதோ இல்லையோ அது அப்புறம். ஆனால் ஸ்ரீரங்கநாதனை ஒரு தடவை சேவிச்சா நம்ம உள்ளங்களாகிய வெண்ணெய்களை அன்றாடம் திருடி கொண்டேதானே இருக்கிறான். என் உள்ளம் கவர்ந்தானை அண்டர் கோன். இங்க அடுத்து அற்புதமான வியாக்கியானம் பெரியவாச்சான் பிள்ளை பண்றார். அண்டர்னா இடையர்கள், ஆயர்கள்னு வியாக்கியானம் பண்றார். அண்டர் கோன் ஆயர்களுக்கெல்லாம் தலைவனாக இருந்த பெருமாள் தான் இப்போது அணி அரங்கன். இங்க அணினா ஆபரணம்னு அர்த்தம். அணி அரங்கம் அப்படின்னா இந்த பூமிக்கே ஒரு ஆபரணமாக இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம்னு அர்த்தம். இந்த மொத்த பூமிக்கும் எது ஆபரணம் எது அலங்காரம்னா ஸ்ரீரங்க கஷேத்திரமே பூமிக்கு ஒரு ஆபரணமாக இருக்கிறது. அந்த பூமிக்கு அணிகலனாக அரங்கத்தில் இருப்பவன் அணி அரங்கன். அப்ப அணி பூமிக்கு அணிகலனாக இருக்கக்கூடிய அரங்கன் அந்த ஸ்ரீரங்கம் என்னும் க்ஷேத்திரத்திலே எழுந்தருளி இருக்கிறான். அண்டர்கோன் அன்று ஆயர்களின் தலைவன், இன்றைக்கு அணி அரங்கன். இப்பத்தான் அவனை சேவிக்கிறேன். என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே. இதுவரை ஞானக்கண்ணால் சேவித்தேன், இப்போதுதான் லோகசாரங்கர் திருக்கோவில்ல கருவறைக்கு எதிரிலேயே அந்த திருமண தூண்களுக்கு மத்தியிலே நாம மானசீகமாக 9 நாள் எந்த இடத்துல நின்னுண்டு அமலனாதிபிரான் கேட்டோமோ இப்பதான் திருப்பாணாழ்வார் பிசிக்கலா 10ஆம் பாட்டுல தான் அந்த இடத்துக்கே வராராம். அதனால இதை முன்னாடியே சொல்லியிருக்கலாமே, நாங்களும் திருப்பாணாழ்வார் அங்கே இருந்ததாகத்தானே நினைத்தோம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். இந்த சஸ்பென்ஸ் அடியன் வைக்கல, பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானத்துல பெரிய சஸ்பென்ஸ் வச்சுட்டார். பெரியவாச்சான் பிள்ளை என்ன பண்ணார், திருப்பாணாழ்வார் அனுபவித்துக் கொண்டு வருவதாகவே பாடின்னு வந்துட்டு 10ஆம் பாட்டு வியாக்கியானத்துல கொண்டு வந்து கிளைமாக்ஸ் ட்விஸ்ட் மாதிரி வச்சுட்டார். இல்ல, இதுவரை ஞான சாட்சாத்காரத்திலே கண்டது. ஏன்னா ஆச்சாரியர்கள் உண்மையா ஆழ்வார்களுடைய அனுகிரகம், பெருமாளுடைய அனுகிரகம் பெற்றவர்கள். அதனால பெரியவாச்சான் பிள்ளையோ சுவாமி வேதாந்த தேசிகனோ அழகிய மணவாள பெருமாள் நாயனாரும் இதுக்கு வியாக்கியானம் பண்ணியிருக்கார் அமலநாதி பிரானுக்கு. இவாள்லாம் ஆழ்வார் அருள் பெருமாள் அருள் பெற்று வியாக்கியானம் பண்ணவா. அதனால அவர்கள் சொல்வது நிச்சயம் சரியாகத்தான் இருக்கும். அதுல நாம கேள்வியே கேட்கணுங்கிற தேவை கிடையாது. அதனால பெரியவாச்சான் பிள்ளை கிளைமாக்ஸ் ட்விஸ்ட் வச்சுட்டார். இது வரைக்கும் ஞான கண்ணால தான் பார்த்துன்னு வந்தார், இப்போதுதான் ஊனக்கண்ணாலே சேவித்தார். அதனால இப்ப சேவிச்சுட்டு சொல்றாராம், என் அமுதினை, இந்த ரங்கநாதன் தான் என் அமுதம்னார். அந்த எண்ணுங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அமுதம்னு பொதுவா என்ன சொல்றோம், இந்த தேவலோகத்துல தேவர்கள் சாப்பிடுவது, பார்க்கடல் கடைஞ்சு வருவதை அமுதம்ங்கிறோம். ஆனா இந்த அமுதம்ங்கிறது ரொம்ப ரிலேட்டிவ் டேர்மா. தேவர்களை கேட்டா பார்க்கடல்ல இருந்து வந்தது அமுதம்பா. ஒரு நல்ல சாப்பாட்டு ராமன் ஃபுட்டி ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு நல்ல சாப்பாடு போட்டா அதுவே அமுதம்னு சொல்லிட்டு போயிடுவார். அது போல அடியார்கள்ட்ட கேட்டா என்ன சொல்லுவா, எங்களுக்கு பெருமாள் தான் அமுதம், ஆறாவமுதம்பா. அதனால திருப்பாணாழ்வார் என்ன சொல்றார், தேவர்களுக்கு பார்க்கடல்லேந்து வந்தது அமுதம், சாப்பாட்டு ராமனுக்கு நல்ல விருந்து அமுதம், ஒரு வியாதிகாரனுக்கு மருந்தே அமுதம், எனக்கு ரங்கநாதனே அமுதம். அதான் என் அமுதினை. மத்தவாளுக்கு ஏதேதோ அமுதம் இருக்கலாம், எனக்கு எது அமுதுன்னா என் ரங்கநாதன் தான் அமுது. என் அமுதினை கண்ட கண்கள், என் கண்கள் இப்பதான் அவனை சேவிக்கிறது. அதனால கண்ட கண்கள் பாத்துக்கோங்க, 10வது பாட்டுலதான் கண்ட கண்கள், என் அமுதினை கண்ட கண்கள். இப்போ கண்ணார கண்டு அந்த ரங்கநாதனை அனுபவித்து விட்டேன். திருப்பாணாழ்வார் பணிவோட சொல்லிக்கிறாராம், அடியனுக்கு திருக்கோவிலுக்குள்ள வரத்துக்கு கூட தகுதி இல்லைன்னு சொல்லி எங்கேயோ காவிரி கரையில நின்னுட்டு இருந்தேன். என் கால் கூட கோவில்ல பட வேண்டாம்னு நினைச்சேன். ஆனா பெருமாள் எவ்வளவு பெரிய கௌரவம் கொடுத்துட்டாராம், உன் கால் தானே கோவிலுக்குள்ள படக்கூடாது, தோ லோகசாரங்க முனிவர் தோளுக்கு மேல் உன்னை உயர்த்தி அமர்த்தி உன்னை திருக்கோவிலுக்குள்ள அழைச்சின்னு வரேன், மற்றவர்கள் அத்தனை பேரை விட நீதான் உயர்ந்தவன். கால் பூமியில திருக்கோவில்ல கால் படாதுன்னு நீ சத்தியம் பண்றியா, காலே பூமியில பட வேண்டாம், இவர் தோளில் உன் கால் படட்டும் என்று தன் அர்ச்சகருடைய தோளிலே திருப்பாணாழ்வாருடைய திருவடி படும்படியாக திருக்கோவிலுக்குள்ளே அழைத்து வந்து அன்று ரங்கநாதன் காட்டிய சமூக நீதி இது. அந்தணரான லோகசாரங்க முனிவருடைய தோளிலே அந்தியரான திருப்பாணாழ்வாரை அழைத்து வரச் செய்து கண்ட கண்கள். இப்போ இந்த கண்ணார அந்த ரங்கநாதனை சேவித்து விட்டேனே, எப்ப இந்த கண்கள் இந்த அரங்கனை சேவித்து விட்டனவோ, என் அமுதினை கண்ட கண்கள், என்னுடைய அமுதமான ரங்கநாதனை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே, மற்றொன்றை இது தவிர இன்னொன்றை காணாவேனா காணாதுன்னு அர்த்தம். ரங்கநாதனை கண்ட கண்ணால் இனி நான் வேற எதையுமே பார்க்க மாட்டேன், உலகத்துல வேற எந்த பொருளும் இனி என்னுடைய கண்ணுக்கு தெரியாது, ரங்கநாதன் மட்டும்தான் தெரிவான் என்று அவனுடைய திருமேனியை சேவித்து அப்படியே அந்த பெரிய பெருமாள் திருவடிகளிலேயே நித்திய கைங்கரியத்தை பெற்றுவிட்டார் திருப்பாணாழ்வார்.
கோவிலுக்குள்ள போனவர் திரும்ப வரல. இன்னைக்கும் நாம ஸ்ரீரங்கத்துல பெரிய பெருமாளை சேவிக்கும் போது அவர் திருவடிவாரத்திலேயே திருப்பாணாழ்வார் இருக்கிறார் என்று உணர்ந்து கொண்டு முதல்ல திருவடிவாரத்தில் உள்ள திருப்பாணாழ்வாரை நோக்கி கை கூப்பணும். அப்புறம்தான் ரங்கநாதனையே சேவிக்கணும். ஏன்னா உள்ள போனவர் திரும்ப வரல. என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவேன்னு சொல்லிட்டார். ஏன்னா இந்த கொண்டல் வண்ணன் நீலமேகம் போல் வண்ணம் படைத்தவன், கோவலனா ஆயனாக என்று அவதாரம் பண்ணி வெண்ணையெல்லாம் திருடி திருடி சாப்பிட்டவன் அவன் தான் இப்ப இங்க வந்து படுத்துன்னு இருக்கான். அவன்தான் அண்டர்கோன் அன்று ஆயர்களுக்கெல்லாம் தலைவனாக இருந்தவன். இன்னைக்கு என்னுடைய உள்ளத்தையும் வெண்ணைய மாதிரி திருடின்னு போயிட்டான் இந்த ரங்கநாதன். எனக்கு அவன் தான் அமுதம். இவனை சேவிச்சதுக்கு அப்புறம் என் கண்ணு இன்னொன்னு பாக்குமா, மற்றொன்றினை காணாவேன்னாரா. இந்த மற்றொன்றுங்கிறது என்னன்னா உலகியல் விஷயம்னு மட்டும் அர்த்தம் இல்லையா, மத்த பெருமாளையே காண மாட்டேன்ட்டாரான். எப்ப என் ரங்கநாதனை சேவிச்சுட்டேனோ, வைகுண்டத்துல ஒரு பெருமாள் இருக்காரே பரமபதநாதன், அவரையும் காண விருப்பம் இல்லை. ஹனுமான் எப்படி ராமனை கண்ட கண்ணால் வைகுண்டநாதனையும் காண மாட்டேன், ஸ்நேகோமே பரமோராஜன்னு தொயி நித்யம் பிரதிஷ்டிதா பக்திஷ்ச நியதா வீர பாவோ நானியத்திர கச்சதின்னு சொன்னாரோ, தொண்டரடி பொடியாழ்வார் எப்படி இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமா நகருளானேன்னு சொன்னாரோ, அது போல திருப்பாணாழ்வாரும் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவேன்னா அந்த மற்றொன்றுங்கிறது வைகுண்டத்துல உள்ள பெருமாள்னு அர்த்தமா. என் ரங்கநாதனை சேவிச்சதுக்கு அப்புறம் எனக்கு எதுக்கு அந்த வைகுண்டநாதன், எனக்கு கூலி கொடுத்தாலும் வேறு பெருமாளுடைய அவதாரங்களும் வேண்டாம், வேற திவ்ய தேசங்களும் வேண்டாம், எனக்கு வைகுண்டமும் வேண்டாம். அதனால கூலி கொடுத்தாலும் நீ சம்பாவனை கொடுத்தாலும் சேவிக்க மாட்டேன். சில இடத்துல என்ன சொல்லுவா, உபன்யாசகர் வந்து பேசினாரா எப்படி இருந்ததுன்னு கேட்டாலாம். அவ சொன்னாலாம், உபன்யாசகருக்கு சம்பாவனை கொடுத்தாலாம் தெரியாது, ஆனா எங்களுக்கு சம்பாவனை கொடுத்தாலும் இவர் பேச்ச எங்களால கேட்க முடியாதுன்னாலாம். அது போல திருப்பாணாழ்வார் சொல்லிட்டார், எனக்கு நீ சம்பாவனையே கொடுத்தாலும் வேற பெருமாளை நான் சேவிக்க மாட்டேன், எனக்கு ரங்கநாதன் மட்டும்தான், என்னை கூப்பிட்டு அழைத்து வாழ்வித்த பெருமாள். இவர் இருக்கும்போது இன்னொரு பெருமாளை நான் சேவிப்பதா, என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவேன்ட்டார். மற்ற ஆழ்வார்களுக்கும் திருப்பாணாழ்வாருக்கும் என்ன வித்தியாசம்னா, மற்ற எல்லா ஆழ்வார்களும் ஒரு பதிகத்தை பூர்த்தி பண்ணும்போது நிறைவு பாட்டுல பலன் சொல்லுவா. இந்த 10 பாட்டு கேட்டீங்களே உங்களுக்கெல்லாம் என்ன பலன்னு. இவர் மட்டும் பாருங்க, இந்த 10வது பாட்டுல பலனே சொல்லலை. இது அமலனாதிபிரான் அனுபவிச்சோமே என்ன பலன், பலனே சொல்லலையேன்னு கேட்டோம். அது பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்ணார், இவ்வளவு நேரம் நீங்க கேட்டதே பலன். ஏன்னா ஸ்ரீரங்கம் கர்ப்ப கிரகத்துக்கே நம்மளை அழைச்சிட்டு போய் ரங்கநாதனையே சேவிக்க வச்சுட்டாரே, இந்த காட்சி தான் பலன். இதுக்கு மேல மட்டும் இன்னொரு பலன் சொல்லியிருந்தார்னா இந்த ரங்கநாதனை சேவித்த காட்சியை விட அந்த பலன் பெருசோங்கிற எண்ணம் நமக்கு வந்துடும். எப்ப ரங்கநாதனை திருவடியிலேருந்து திருமுடி வரைக்கும் சேவிச்சுட்டோமோ இந்த காட்சி தான் பலன், இதுக்கு மேல வேற பலன் கிடையாது. அதனாலதான் ஆழ்வார்கள்லயே திருப்பாணாழ்வார் ஒருத்தர் தான் தன் பேரை சொல்லிக்கல, நான் இவ்வளவு பாட்டு பாடியிருக்கேன்னு சொல்லல, இந்த பாட்டை சொல்றவாளுக்கு இந்த பலன்னு சொல்லலை. ஏன்னா மற்றவா எல்லாரும் அது சொல்லுவா, நான் பாடினேன், இந்த 10 பாடல்கள் வல்லவர்கள் இன்ன பலனை பெறுவார்கள். ஆனா திருப்பாணாழ்வார் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவேன்னு சொல்லிட்டாரோ இல்லையோ, மற்றொன்றை காணாதுன்னா அரங்கனை சேவித்த அவருடைய கண்கள் தன்னையும் காணவில்லை, அதனால தன் பேரையே மறந்து விட்டார். அரங்கனை சேவித்த கண்கள் பாட்டை எண்ண வேண்டும்னு தோணவில்லை, அதனால பாட்டின் எண்ணிக்கையையும் மறந்து விட்டார். அரங்கனை சேவித்த கண்கள் வேறு பலனையும் நாடுவதில்லை, அதனாலதான் என்ன பலன்கிறதையும் சொல்லாமல் விட்டார். அதுக்கு பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்றார். மற்ற ஆழ்வார்கள்லாம் ஏதோ கரையில் இருந்தபடி அமுத ஆற்றில் குளித்தவர்கள். ரங்கநாதன் அமுதம்தான், அமுத ஆறுதான். அவள்லாம் கரையில இருந்தபடி அந்த அமுத ஆற்றில் குளித்தார்களாம். அதனால அவள்லாம் என்ன பண்ணாலாம், நான் இன்னார் இத்தனை பாட்டு பாடினேன் இதெல்லாமும் கொஞ்சம் தெளிவா சொல்லி அந்த அமுத ஆற்றையும் அனுபவிச்சாளாம். ஆனா திருப்பாணாழ்வார் அந்த அமுத ஆற்றின் உள்ளேயே மூழ்கி போயிட்டார். ஆற்றுக்குள்ள மூழ்கி போனவனுடைய பேர் தெரியுமா, எடை தெரியுமா, பலன் தெரியுமா? உள்ள மூழ்கிட்டார். அதனால மூழ்கி அந்த பெரிய பெருமாள் திருவடியிலேயே நித்திய கைங்கரியம் பெற்றார் திருப்பாணாழ்வார் என்பது வரலாறு. அதான் அப்படியே நிறைவு பாசுரம். கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணையுண்ட வாயன் என் உள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே. கார் மேகம் போல் வண்ணம் படைத்தவனாக ஆயர்பாடி கண்ணனாக வெண்ணையெல்லாம் திருடி சாப்பிட்டவன் ஸ்ரீரங்கத்தில் வந்து என் உள்ளத்தை கொள்ளை கொண்டான். ஆயர்களின் தலைவன், அழகான ஸ்ரீரங்கத்திலே பள்ளி கொண்டிருப்பவன், என்னுடைய அமுதமான இந்த பெருமாளை சேவிச்சதுக்கு அப்புறம் என்னுடைய கண்கள் வேறு எந்த பெருமாளையுமே சேவிக்காதுன்னு சொல்லி இப்படி தன்னுடைய அமலநாதிபிரானை நிறைவு செய்கிறார் திருப்பாணாழ்வார். இந்த பாசுரத்துக்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: Once my eyes saw the nectarine cloud hued Lord who stole butter as the chief of cowherds, Lord Krishna, who is now reclining in Srirangam as Lord Ranganatha, my eyes will not see any other thing hereafter என்று இந்த பாசுரத்தில் தெரிவிக்கிறார். இந்த 10 பாசுரம் அமலனாதிபிரான் நாம் அனுபவித்தோம் அல்லவா? மொத்த வேதங்களின் சாரமும் இதான். 1 2 3 3 பாட்டுல அமலன், உ உவந்த, மா மந்தி, ஆ ஊமா பிரணவம் இருக்கு. 5 6 7ல பா பாரமாய, தூ துண்ட வெண்பிறையன், கை கையினால் பாது கை இருக்கு. இப்படி இந்த பாசுரங்களுக்குள் இல்லாத கருத்தே இல்லை. அதனாலதான் முனிவாகன போகம் என்ற தம்முடைய விளக்க உரையை சுவாமி வேதாந்த தேசிகன் பூர்த்தி பண்ணும்போது ஒரு விஷயம் சொல்றார். இந்த அமலனாதிபிரான் 10 பாட்டு தெரிஞ்சாலே மொத்த வேதங்களும் தெரிந்த மாதிரி. காண்பனவும் உரைப்பனவும் மற்றொன்றின்றி கண்ணனையே கண்டுரைத்த கடிய காதல் பான் பெருமாள் அருள் செய்த பாடல் பத்தும் பழமறையின் பொருளென்று பரவுகின்றோம். வேண்பெரிய விரிதிரை நீர் வையத்துள்ளே வேதாந்த ஆரியன் என்று இயம்ப நின்றோம் நான் பெரியோம் அல்லோம் நாம் நன்றும் தீதும் நமக்குரைப்பார் உளரென்று நாடுவோமே என்று திருப்பாணாழ்வார் நமக்காக அருளியது மொத்த வேதத்தின் சாரம். மொத்த பெருமாளையும் 10 பாட்டுல நம் கண்ணெதிரே காட்டி கொடுத்து, 10ஆம் பாட்டுல அந்த பெருமாளை இதுவரை ஞானக்கண் 10ஆம் பாட்டுல நேரா கண்ணால சேவிச்சு அவர் திருவடியிலேயே நித்திய கைங்கரியம் பெற்றார் அல்லவா? அந்த திருப்பாணாழ்வார் திருவடிகளுக்கு நாமும் பல்லாண்டு பாடுவோம். அமலனாதி பிரான் மூலமாக பூர்த்தியா ரங்கநாதனை அனுபவிச்சிட்டோம். இனி பெருமாளை அனுபவிப்பதை விட அவருடைய அடியார்களை அனுபவிப்பதுங்கிறது பேரானந்தம் இல்லையா? அப்படி பெருமாளுடைய தலை சிறந்த அடியவர் யாரு? நம்மாழ்வார். அந்த நம்மாழ்வாருடைய பெருமையை சொல்லும் கண்ணினுண் சிறுத்தாம்பு, அதுவும் திவ்ய பிரபந்தத்துக்குள்ளேயே இருக்கிறது. கண்ணினுண் சிறுத்தாம்புங்கிற பிரபந்தத்துக்கு என்ன பெருமைனா, அது பெருமாளின் பெருமையை சொல்லவில்லை, ஆழ்வாரின் பெருமையை சொல்கிறது. அந்த கண்ணினுண் சிறுத்தாம்பு 11 பாசுரங்களைத்தான் அடுத்து இந்த தொடரிலே நாம் அனுபவிக்க உள்ளோம். காத்திருப்போம். திருப்பாணாழ்வார் திருவடிகளே சரணம்.
கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணை உண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானை. கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணை உண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானே. அண்டர்கோன் அணியரங்கள் என்ன ஊதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே. அண்டர்கோன் அணியரங்கள் என்ன முதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே. மற்றொன்றினை காணாவே. என்ன முதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே.